வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இணைப்புச் சொல் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல் இந்த டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் படித்து பார்க்குறப்பவே வராதுன்னு தெரியும். ஏனெனில் ஏரி குளங்கள் நிரம்பின, அதுபோல் ஏரி குளங்கள் நிரம்பின, இருந்த போதிலும் ஏரி குளங்கள் நிரம்பின, இதெல்லாம் வராது. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் மேட்ச் ஆகிறது எதுனா அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. எனவே, ஆகையால், மேலும் இதெல்லாம் வராது. நமக்கு படித்து பார்க்குறப்ப அங்கே எது கரெக்டாக மேட்ச் ஆகுதோ இணைப்பு சொல் அதை தான் செலக்ட் பண்ணணும். ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. அதுபோல நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. இதில் கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி, அதுபோல. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. மனிதர்களை நிலாவிற்கு அனுப்புவோம், டேஸ் நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். இதுக்கான ஆன்சர் எனவே நிலாவிற்கு செல்ல தயாராக இருங்கள். மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம், எனவே நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆகையால். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எது? காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எது? அறிவு அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன், ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், பல தொழில்களால் இலக்கியங் இயங்கினாலும் ஏ உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும், வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. சரியான இணைப்புச் சொல் எது? இதுக்கான ஆன்சர் அதனால். அதாவது என்னன்னா பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும், வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. இந்த இடத்துல எதுவும் இணைப்புச் சொல் வரும்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் அதனால்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இல்லை என்றால். நெக்ஸ்ட் கொஸ்டின், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல் எது? அதனால். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். டேஸ் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகையால். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார், ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி டேஸ் நடைபெறுகிறது, எங்கு நடைபெறுகிறது? புத்தக கண்ப கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? இங்கே இருக்கிற இணைப்புச் சொல்ல எது கரெக்டாக பொருந்துனா ஆப்ஷன் ஏ எங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கால் களம் தீமையால் திரிந்தற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற செல்வமும் பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அதுபோல. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் இங்கே ஆகையால்னு வந்திருக்கு. ஸோ இதுதான் தவறான இணைப்புச் சொல். மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிக்கு விடுமுறை விடப்படுகிறது. எழிலன் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஏ பிசிடி மூணுமே கரெக்டாக இருக்குது. இதில் ஆப்ஷன் ஏ தான் தப்பாக இருக்குது. ஏன்னா இங்கே ஏனெனில் வரணும், ஆனால் ஆகையால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் முடிக்கவில்லை. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால்தான் குழப்பத்துடன் பார்த்தேன். இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, டேஸ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அதனால்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது, டேஸ் எங்களால் விளையாட முடியவில்லை. இதுக்கான ஆன்சர் மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. ஏனென்றால், மேலும், ஏனெனில்லாம் வராது. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் எனவே. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஸ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இதில் இருக்கிறதுல கரெக்டாக மேட்ச் ஆகிறது என்னன்னா ஆப்ஷன் சி இல்லை என்றால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப டேஸ் இரண்டு நாட்கள் ஆகும் என்றார். மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் என்றார். அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் என்றார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணைப்புச் சொல் தருக. செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ எனவே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அதனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் அதனால். என்னன்னா தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இங்கே ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் எது கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அதுதான் பார்க்கணும். இங்கே அதனால் அப்படிங்கிறது தான் மேட்ச் ஆகுது. ஸோ இதுக்கான ஆன்சர் அதனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இந்த இடத்துல கரெக்டான கரெக்டாக மேட்ச் ஆகிறது என்னன்னா இது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி எனவே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எது? நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இங்கே பேரை மட்டும் மாற்றிட்டாங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தருக. மழை டேஸ் உலகில் உயிர்கள் இல்லை. மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இங்கே வந்து ஏனெனில், இல்லை என்றால், மேலும்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிறது ஆனால் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனால். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில், ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆகையால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தருக. தீ தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. இந்த இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகிறது அதனால். தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயினும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை எழுது. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தருக. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை, ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை டேஸ் என் உடல்நிலை சரியில்லை. இதுக்கான ஆன்சர் ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. எம எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை டேஸ் இதுவே எமக்கு தாயாகும், ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நான் ஏற்கனவே சென்ற இடம்தான், ஆதலால் அச்சம் ஒன்றும் இல்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆதலால். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. இந்த இடத்துக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. டேஸ் தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி எனவே. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இந்த கொஸ்டின் இப்போ இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு டைம் வந்துருச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஏனெனில். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த இடத்துல இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது, எனவே கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ எனவே. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல் அமைந்த தொடரை தேர்க. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனால், அதுபோல், ஏனெனில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கரெக்டான ஆன்சர் என்னன்னா எனவே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. இந்த ஓவியத்தில் அமைதி எங்கே இருக்கிறது என்றார் அரசர். டேஸ் ஓவியர் மன்னா, பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்தில் இருப்பது அமைதி என்று என்றான். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அதற்கு. இந்த ஓவியத்தில் அமைதி எங்கே இருக்கிறது என்றார் அரசர். அதற்கு ஓவியர் மன்னா, பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்தில் இருப்பது அமைதியன்று என்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எழுதுக. நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல்.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி எனில். நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எழுதுக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாள் மழை என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மேலும். மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். இந்த இடத்துல கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஏனெனில். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அதனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் நலமில்லை. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் நலமில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எழுதுக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணைப்புச் சொல் அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. அதனால், அதுபோல, எனவே இதெல்லாம் இணைப்புச் சொல். அவனால்னு வந்திருக்கு, இதுதான் பொருந்தாதது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அவனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி வாக்கியம் அமை. நாளை புயல் கரையை கடக்கிறது, மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். இதுக்கான ஆன்சர் எனவே வரணும். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாளை புயல் கரையை கடக்கிறது, எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. அனுமாரின் ஆட்டம் தாளஹரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது. டேஸ் நேரம் ஆக ஆக அடி தப்பியது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆனால். அனுமாரின் ஆட்டம் தாளஹரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது, ஆனால் நேரம் ஆக ஆக அடி தப்பியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சண்முகம் இன்று வீட்டிற்கு வரமாட்டான், ஏனென்றால் சென்னைக்கு செல்கிறான். சண்முகம் இன்று வீட்டிற்கு வரமாட்டான், டேஸ் சென்னைக்கு செல்கிறான், ஏனென்றால்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை. அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை. அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அதுபோல. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. Repeated question. Next question, சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. அவர் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை. அவர் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். எனவே குழந்தைகள்தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ எனவே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல் உருவக அணி. பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல் உருவக அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. டேஸ் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுட்ட சுட்டப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஆனால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஸ் நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அதற்கு நேதாஜி இந்த தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். அதற்கு நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். டேஸ் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அதனால்.
மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் லெசனில் இருக்கிற சென்டென்ஸாக அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மேலும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்தல். சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதுபோல. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி பெயர் வைத்தார்? டேஸ் கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஏனெனில். பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி பெயர் வைத்தார்? ஏனெனில் கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, ஏனெனில். இந்த கொஸ்டின் ஒரு பத்து தடவை கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் தேர்க. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியமில்லை. டேஸ் அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எனவே. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியமில்லை, எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. அறிஞர் அடக்கமாக இருப்பர். டேஸ் மூடர் ஆரவாரம் செய்வர், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர். அறிஞர் அடக்கமாக இருப்பர், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அதனால்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் மொழியில் நயம்படச் சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து டேஸ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல். விடுபட்ட சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் அதுபோல. உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைமைகளும் மொழியில் நயம்படச் சொல்லப்படும் அதுபோல முறைமையை படித்து சுவைத்து ஈர்ப்புடன் எழுத பழகுதல். முறைமையை படித்து சுவைத்து அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அதுபோல. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல் எழுதுக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் மட்டுமே தண்டனையை ஏற்று நரகத்தை சேர்வேன். டேஸ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ராமானுசர். இந்த இது சொன்னது ராமானுசர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனால். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ராமானுசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். காற்றே வா, உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூல மூல ஊற்றே நீதான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஏனெனில். காற்றே வா, உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள் டேஸ் இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனால். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், ஆனால் இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். டேஸ் தமிழ் மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. சரியான இணைப்புச் சொல் கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அதனால். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், அதனால் தமிழ் மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும். எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை கண்டறிக. நீ படிக்கலைனா ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. நீ படிக்கலனா ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இந்த வீடியோவில் இணைப்புச் சொல் சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக இந்த டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயர் என்னென்ன ப்ரீவியஸ் இயரில் எந்தெந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.